Welcome to Yash ஆடியோஸுங்க. இன்றைக்கான பதிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2.1 அனலாக் ஆம்பிள்ஃபயர் வந்து நம்ம அசம்பிள் பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து எங்கேருந்து நம்மள்கிட்ட கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சென்னையிலேருந்து தமிழ்ச்செல்வன் அப்படின்றவர் வந்து இந்த ஆம்பிள்ஃபயரை நம்மள்கிட்ட கொடுத்துருந்தாரு. அவருக்காக இந்த ஆம்பிள்ஃபயரை வந்து பக்காவாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபயரில் வந்து நம்ம என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்ச வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் ஸ்டாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சப்வூஃபர் வால்யூம் கண்ட்ரோலுங்க. இந்த சப்வூஃபர் வால்யூம் கண்ட்ரோலு, அது கீழே இருக்கிற சுவிட்சு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஎஸ்பி ஆக்ஸு எல்லாமே ஒரே சுவிட்சில் ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி இந்த சுவிட்சு நான் கொடுத்துருக்கேன். அடுத்தாப்புல பேஸு, ட்ரிபிளு, ஓகேங்களா. அடுத்து வந்து மிட்டு, அடுத்து வந்து ஃப்ரீக்வன்சி, சப்போர்டு ஃப்ரீக்வன்சி, இது வந்து மாஸ்டர் வால்யூமுங்க. இது வந்து பவர் ஆன் ஆஃப் அப்படின்ற ஆப்ஷனில் இதை நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து கஸ்டமைஸ்டு அவரோட நேமு இது பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரோட நேமும் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம YASHU AUDIOS அப்படின்ற நேமும் கொடுத்துருக்கோம். இதில் எல்இடி ஃபங்க்ஷன் ஆகும். கஸ்டமர் கொடுக்குறப்ப இந்த கோல்டன் புஷ் தான் கொடுத்துருந்தாரு. அதனால் அதே கோல்டன் புஷ்ஷை போட்டு நம்ம கஸ்டமர் கொடுத்துருக்கோம். பேக் சைடில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு இதில் வந்து உங்களுக்கு வந்து ஆக்ஸு டிவிலேருந்து கொடுக்குறப்ப ஆக்ஸு வந்து ஒர்க் ஆகுங்க. இதில் இது வந்து எல்இடி சுவிட்சுக்காக நம்ம இந்த ஃபங்க்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு கூலிங் ஃபேனு, லெஃப்ட்டு ரைட்டு ஸ்பீக்கருக்கு வந்து நார்மல் சாக்கெட்டும், சப்வூஃபருக்கு வந்து பனானா சாக்கெட்டும் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஒரு ஃபீஸ் ஹோல்ட்ரு நம்ம கொடுத்துருக்கோங்க. இதோட மாடல் நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 3990ங்க, ஜிடெக்கோடது. அதே மாதிரி ஒரு ஃபீஸ் ஹோல்ட்ரு நம்ம அவங்க மெயின்ஸ் கார்டு அவங்க கொடுத்ததான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். பழைய கேபிள் தான். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உள்ள இன்டீரியரில் வந்து நம்ம எப்படி பண்ணியிருக்கோன்றதை காமிக்கிறேன். ஃபஸ்ட் ஸ்டாப்பில் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் வால்யூம் கண்ட்ரோலு, அவங்களோட நேமு வித் இதுக்கு எல்லாமே டோட்டலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்இடி ஸ்ட்ரிப் லைட்டு போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்கிற ஒயரிங்குமே தெரியவே தெரியாது. அந்த லைட்டிங்க்கு எவ்வளோ ப்ராப்பராக நம்ம பண்ண முடியுமோ பண்ணியிருக்கேன். அதே மாதிரி யூஎஸ்பி மாடலில் நீங்கள் அங்கிட்டிருந்து பிரிண்ட் அவுட் சொருகிறப்ப கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு நீட்டாக வந்து வாசர் வச்சு நீட்டாக பண்ணியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோல் சுற்றியும் லைட்டிங் பேஸ்ட் போட்டு நீட்டாக பக்காவாக ஒட்டியிருக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவர் சப்ளை கேபிள் எல்லாத்துக்குமே போட்டுட்டிங்கன்னா ஸ்லீவ் போட்டு தான் பண்ணியிருப்பேன். இதில் கஸ்டமர் கொடுக்குறப்ப பார்த்துக்கிட்டிங்கன்னா 10,000 UF 50 வோல்ட்டில் கெப்பாசிட்டி 2 கெப்பாசிட்டி இருந்தது. 10க்கு 35 மல்டி டயோடு, அதே மாதிரி 1 ஆம்ஸ் டயோடு இதெல்லாம் போட்டு ரெட்டிஃபைர் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. இந்த ஆம்பிள்ஃபயரில் வந்து அப்படியே டோட்டலாக நம்ம அப்படியே யூஸ் பண்ணிட்டோம். இதில் 24 0 24 வந்து 10 ஆம்பியர்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து இது வந்து 8 ஆம்பியர் தாங்க வருது. அந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனை எடுத்துகிட்டு மேக்ஸிமில் வந்து 8 சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நமக்கு சர்டிஃபிகேஷன் அது இல்லை, அதனால் எடுத்துகிட்டே தான் மாற்றியாச்சு. அதே மாதிரி லைட்டிங்க்கும் ஃபேனுக்கு மட்டும் ஒரு பக் கன்வெர்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்துக்கிட்டே நம்மளோட 3-way tone control BT use பண்ணியிருக்கேன். இதில் வந்து bass, treble, mid, volume control. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா KMS அண்ணனோட பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்பு ப்ரீ இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 2 கூலிங் ஃபேன் வந்து கொடுத்துருப்போங்க.
ரெண்டு கூலிங் ஃபேனு. அதே மாதிரி 12 லீஃப் ஹீட்சிங் போட்டு நம்ம ஸ்க்ரூ பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ டைட்டாக பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் 12 லீஃப் ஹீட்சிங் வந்துடும். அடுத்தாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்க ஐசின்னு பார்த்திங்கன்னா NJW original IC. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சப்வூஃபர் வந்து 12 இன்ச்சு ரன் ஆகும், பக்காவாக ரன் ஆகும், எந்த இஷ்யூவும் வராது. அதே மாதிரி கூலிங்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த சைடு ஒரு ஃபேனும் பேக் சைடில் ஒரு ஃபேனும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நம்ம கொடுக்குற ஆம்பிள்ஃபரில் வந்து ஆம்பிள்ஃபர் போர்டில் வந்து கம்பல்சரி 12 லீஃப் ஹீட்சிங் இருக்கும். அதே மாதிரி வயரிங்க்கு எல்லாமே ஸ்லீவ் போட்டிருப்பேன். அதே மாதிரி இந்த ஹீட்சிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான ஒரு ஹீட்சிங் தான் நம்ம போட்டிருக்கோம். நல்ல ஒரு கிளாரிட்டியாக இருக்கும். அதே மாதிரி வயரிங்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கேபிள் டை வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணாமல் எந்த இடத்துல நம்மளுக்கு லூஸாக இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் கேபிள் டை யூஸ் பண்ணியிருப்பேன். கேபிள் டையுமே அதிகமாக நான் யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். அதே மாதிரி பவர் சாக்கெட்லேருந்து வர கேபிள்ஸு எல்லாத்துக்குமே டோட்டலாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி ஸ்லீவ் போட்டு தான் நான் கொண்டு போயிருப்பேன். அதேமாதிரி சுவிட்சிங்க்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீட்டாக தான் நம்ம வயரிங் பண்ணியிருப்போம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே வந்து கரெக்டாக நம்ம வந்து எந்த இதில் ஒரு எர்த்து பாடி எதுவும் ஆகாமல் பக்காவாக நீட்டாக பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆடியோ கிளாரிட்டி பக்காவாக வந்திருக்குங்க. அதே மாதிரி இதோட ஆடியோ டெஸ்டிங் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் கம்பல்சரி நம்ம கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிள்ஃபரோட ஆடியோ டெஸ்டிங் அங்கே இருக்குங்க. அதே மாதிரி கஸ்டமர் நம்மள்ட்ட கொடுக்குறப்ப பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக அவங்க கொடுத்துருந்தாங்க. அந்த மெட்டீரியல் எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம புதுசாக போட்டிருக்கிற மெட்டீரியல் எல்லாமே உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணியிருக்கிற போர்ட்ஸை மட்டும் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்க. மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் இருந்தது எனக்கு கஸ்டமர் எனக்கு வேணாம், எனக்கு எல்லாமே டோட்டலாக புதுசாக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எல்லாமே டோட்டலாக எடுத்துட்டோம். இப்போ நம்ம செட்டை வந்து நான் உங்களுக்கு வந்து ஆன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். செட்டு வந்து ஆனில் தான் இருக்குது. இதில் USB மாடலில் பாட்டு ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னா நான் இதில் வந்து மீட் பண்ணியிருக்கேன். சாங் வந்து நம்ம வந்து ப்ளே பண்ண முடியாது, ப்ளே பண்ணிங்க காப்பிரைட் விழுந்துடும். அதனால் நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து யூடியூப்பில் வந்து எந்த ஒரு சாங்குமே ப்ளே பண்ணுறது இல்லைங்க. அதே மாதிரி பேக் சைடில் பார்த்திங்கன்னா எல்லா சேனலையும் கனெக்ட் பண்ணி தான் நான் வந்து இதில் சாங் ஓடிட்டு தான் இருக்குது. அதனால் நான் வந்து மீட் பண்ணியிருக்கேன். நம்ம இதில் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்இடி ஆன் பண்ணிடலாம். எல்இடி ஆன் பண்ணிங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முன்னாடி ஃப்ரண்ட்டில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பெரிய வால்யூம் கண்ட்ரோலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ளூ கலர் நாப்பு, அதாவது ப்ளூ கலர் எல்இடியும் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஃபேன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக ஓடும், எந்த ஒரு இஷ்யூ அதாவது சவுண்ட் இல்லாமல் நீட்டாக பக்காவாக பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லைட்டிங் ஃபுல்லாக போடும்போது இந்த ஆம்பிள்ஃபர் எவ்வளோ லுக்காக இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரண்ட்டில். முடிஞ்ச வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி வால்யூம் கண்ட்ரோலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய வால்யூம் கண்ட்ரோலுக்கு ரெண்டுக்குமே ப்ளூ கலர் எல்இடி கொடுத்துருக்கேங்க. அதே மாதிரி நமது YASHU AUDIOS அப்படின்றதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா க்ரீன் கலர் எல்இடி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அவரோட கஸ்டமர் நேமுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்கேன். கீழே வந்து சின்ன கண்ட்ரோலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெட் கலர் எல்இடி கொடுத்துருக்கேங்க. இதுதான் இந்த ஆம்பிள்ஃபரோட ஃபுல் ரிவ்யூ. அதே மாதிரி ஆடியோ கிளாரிட்டி வேறு மாதிரி வந்திருக்குங்க, செம்ம ரிசல்ட்டு.
உங்களுக்கு வந்து ரொம்பையும் வந்து உங்களுக்கு கண்ணை பறிக்காது. மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபேனுக்கு இந்த எல்இடிக்கு எல்லாமே 12 வோல்ட்டு கொடுக்கணும். நான் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் ஸ்டெப் டவுன் பண்ணி 9 வோல்ட்டு கொடுத்துருக்கேன். 9 வோல்ட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக பிரைட்னஸும் உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு நீங்கள் அதாவது நீங்கள் அந்த ஆம்பிள்ஃபயரை பார்க்கும்போது நைட் டயத்தில் உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த கண் வந்து இரிட்டேட்டிங் இல்லாமல் நல்லா ஒரு ஸ்மூத்தான ஒரு எல்இடி இருக்கும். நீங்கள் ஆஃப் பண்ணணுன்னாலும் ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃப் இல்லை எரிஞ்சிட்டு போகுது நம்ம ஆன் பண்ணியே இருக்கட்டும் அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த இஷ்யூவும் தெரியாது. பார்க்கவே நீட்டாக பக்கா கிளாரிட்டியாக இருக்கும். ஆம்பிள்ஃபயரோட லுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹை குவாலிட்டியாக. ஏன்னா கஸ்டமர் வந்து எனக்கு இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு லுக்கு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கஸ்டமைஸ்டாக கொடுத்துருந்தாரு. அவர் எப்படி கேட்டாரோ அது மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர்ஸ் ரீஒர்க் பண்ணணுன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள்.